ஏண்டா?
எனக்கு உன் கூட பேச பிடிக்கல.
சரி ஓகே.
சரி ஓகேவா? அப்ப நான் எதுக்காக கோவமா இருக்கேன்னு கேட்க மாட்டியா?
நீ தான் கோவமா இருக்கல்ல, இரு. ஏன் எதுக்குன்னு கேட்டு கேட்டு இன்னும் உன்னை கோவமாக்க நான் விரும்பல. அதுவும் இல்லாம கோவமா இருக்கவங்கள டிஸ்டர்ப் பண்ணாம மீ டைம் கொடுக்கறது தான் மெச்சூரிட்டி.
ம் ம் மீ டைம் பி டைம்னு கல் நெஞ்சக்காரி.
ம்.
சரி விடு. Hi hi hi. ஏண்டி என்னாச்சு?
ஒன்றும் இல்லை, எனக்கு உன்கிட்ட பேச பிடிக்கல.
ஓ, பேச பிடிக்கலன்னா பேசாத.
என்ன சொன்ன?
பேச பிடிக்கலன்னா பேசாதன்னு சொன்னேன்.
பேச பிடிக்கலன்னு சொன்னா ஏன்னு கேட்காம ஓகே நான் சொல்றேன்.
நீ தானே சொன்ன யாராவது கோவமா இருந்தா அவங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அவங்களுக்கு மீ டைம் கொடுக்கணும், அதுக்கு பேர் தான் மெச்சூரிட்டி.
வாய மூடுறான். மெச்சூரிட்டி ஹேரிட்டின்னு இப்ப ஏன்னு கேளு.
ஏன் உனக்கு என் கூட பேச பிடிக்கல?
தெரியல.